நம்முடைய நிந்தைகளை மாற்ற வல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 123 4ஆம் வசனம். சுக ஜீவிகளுடைய நிந்தையினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினாலும் எங்கள் ஆத்துமா மிகவும் நிறைந்திருக்கிறது. துதிக்க ஏசாயா 60ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, விசுவாசிகளாகிய நாம் அநேக நேரங்களில் பிறருடைய நிந்தையான வார்த்தைகளினாலும் நம்மை இழிவாய் நடத்துகிறதினாலும் சோர்ந்து போகிறோம். மேலும் நீண்ட நாளாய் கர்த்தருக்கு காத்திருக்கிறதினாலும் நம்முடைய ஆத்துமா இளைத்து போகிறது. ஆகவே இந்த நாளில் நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் அறிந்திருக்கிற கர்த்தரை நோக்கி நாம் ஊக்கத்தோடு காத்திருந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் ஒருவரே நம்முடைய நிந்தையையும் அவமானங்களையும் வேதனைகளையும் மாற்ற வல்லவர் என்று அறிந்திருக்கிற நாம் அவரையே இந்த நாளில் நோக்கி பார்த்து நம்முடைய இந்த சிறுமையை மாற்றி போட வேண்டும் என்று காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது வேதாகமத்தில் அநேக பக்தர்களுடைய சிறுமையை மாற்றின கர்த்தர் நம்முடைய சிறுமையையும் நிந்தையையும் மாற்ற வல்லவராய் இருக்கின்றபடியாலும் நீண்ட நாளாய் காத்திருந்த விசுவாசிகளுடைய வாழ்வில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ததை நாம் வேதத்தில் வாசிக்கின்றபடியாலும் அந்த நல்ல கர்த்தர் நம்முடைய வாழ்விலும் நாம் அதிசயங்களை கண்டு மகிழும்படி கிருபை செய்வார் என்ற விசுவாசத்தோடு இன்று நாம் அவரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.